காலை ஏழு மணிக்கு வாசன் வீடு எங்கும் பரபரப்பாய் சுற்றி கொண்டிருக்கிறான். மாடி, அடுக்களை, மூன்று படுக்கையறை, குளியறை எங்கேயுமே தென்படவே இல்லை. உடல் முழுவதும் வியர்த்திருக்கிறது அவனுக்கு. சத்தமிட்டு சத்தமிட்டு தொண்டை வறண்டு விட்டது. படியிலிருந்து வேகமாக கீழே இறங்கியவன் கால் இடறி பதினேழு படிகளிலும் உருண்டு கீழே விழுந்தான். பின்னந்தலையில் லேசான அடி. உடம்பு எல்லாம் செயலிழந்தது போல உணர்வு. உதடுகள் மட்டும் கனவு கண்டு புலம்புவது போல புலம்ப ஆரம்பித்தது. எங்கே போனீங்க, எங்கே போனீங்க, நான் என்ன தப்பு பண்ணினேன்? அப்படியே அந்த பேச்சும் அடங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு சரியாக ஒரு நாள் முன்பு அவனுக்கு பிடித்த ஆப்பம் சுட்டு தருமாறு அம்மாவை கேட்டுக்கொண்டே இருந்தான் வாசன். சீக்கிரமா, இன்னைக்கு நாம வெளியில போறோம். உனக்கு எங்க போகணும்னு தோணுதோ அங்க போகலாம். இரவு தான் திரும்பி வருவோம். வழக்கத்துக்கு மாறாக என்ன இவன் இப்படி பேசுகிறான் என்ற லேசான அதிர்ச்சியோடு இருந்தாள் வாசுகி. என்னப்பா எங்க போகணும்? சித்ராவும் நேத்து தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போனான். பொண்டாட்டி இல்லைன்னதும் உனக்கு நேரம் போகலையா? அதுக்கு பெருசுங்க நாங்க தான் ரெண்டு பேரும் தான் கிடைச்சோமா? எதுக்கு பறக்கிற என்று வழக்கமான சிரிப்போடு கேள்வி கேட்டாள் வாசனின் தாய். அந்த நேரம் வாசனின் தந்தை சண்முகமும் வந்துவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இல்லம்மா, எனக்கு இன்னைக்கு விடுமுறை தானே, நம்ம மூணு பேரும் வெளியே போய் நீண்ட நாள் ஆச்சு, அதனால தான் இன்னைக்கு முழுசும் உங்க கூட சுத்தலாம்னு என்று கெஞ்சி கேட்டான் வாசன். சண்முகம் குறுக்கிட்டு, சரி விடுடி, பிள்ளை ஆசைப்பட்டு கூப்பிடுறான், போயிட்டு வருவோம். மகிழ்வுந்து புறப்பட்டு மகாபலிபுரம் சென்றது. நல்ல நிழலோரமாக பார்த்து மதிய சாப்பாடு சாப்பிட்டு முடித்த பிறகு அமர்ந்து கொண்டனர். அவ்வளவு நேரம் சுற்றியதில் கால் வலித்தது வாசுகிக்கும் சண்முகத்திற்கும். ஏதோ போல இருந்த மகனின் முகத்தை தந்தை கண்டுபிடித்து விட்டார். இங்க வா, என் மடியில படுத்துக்கோ. என்னாச்சு இன்னைக்கு உன் நடவடிக்கையே சரியில்லை. நீ எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிற மாதிரி இருக்குது. எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லுப்பா. தேக்கி வைத்திருந்த கண்ணீரை தார தாரையாக வார்த்தான். அப்பா மடியில் தலையும் அம்மா மடியில் காலும் வைத்து கொண்டு விசும்பினான். கண்களை துடைத்து கொண்டே தனக்கும் தனது மனைவிக்கும் நடந்த பிரச்சனையை கூறினான். நீங்களா பார்த்து தான் எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சீங்க. நான் சித்ராவை எப்படி பார்த்துக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அவளுக்கு எப்பவும் நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட இருக்கிறதே பிடிக்கல. தனி குடித்தனமாக தான் இருக்கணுங்கிறா. நானும் பல நாள் சமாதானப்படுத்தி பார்த்துட்டேன். ஆனால் நேற்று வெளியில் சாப்பிட போனப்ப நான் இன்னைக்கு குழந்தையோட எங்கள் வீட்டுக்கு போகிறேன், தனி குடித்தனம் போகலாம்னா என்ன கூப்பிட்டுக்கங்கன்னு போயிட்டாமா என்று கூறி மீண்டும் அழ தொடங்கினான். நடந்ததை எல்லாம் உணர்ந்த இருவரும் அவனை சமாதானப்படுத்தி, அப்பாவும் அம்மாவும் இருக்கிற வரை உனக்கு எந்த கவலையும் இல்லை, நாளைக்கே அவளை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விடுவோம் என்று ஆறுதலும் சொன்னார் சண்முகம். அழுது அழுது இரவு இரண்டு மணிக்கு தூங்கிவிட்டான் வாசன். இன்று சரியாக காலை பதினோரு மணி. யாரோ தண்ணீர் தெளிப்பது போன்ற ஒரு உணர்வு மெல்ல வாசனுக்கு ஏற்பட்டது. அது மனைவி சித்ராதான். அவன் தெளிந்ததும் அவள் அவனிடம் ஒரு கடிதத்தை கொடுத்தாள். இதை உன்னிடம் கொடுக்கும்படி சொல்லியிருக்கிறார் மாமா. வீட்டு தபால் பெட்டியில் இது கிடந்தது. அதை வாங்கி வாசிக்க ஆரம்பித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பு சித்ரா, சீக்கிரமாக நம் இல்லை உன் வீட்டுக்கு போ. நாங்கள் கிளம்புவதை அவனிடம் சொல்லாமலேயே கிளம்புகிறோம். நாங்கள் எங்கே போகிறோம் என்று எங்களுக்கு தெரியாது. எங்களை அவன் தேட வேண்டாம் என்று சொல். என் மகன் அழுது நான் பார்த்ததே இல்லை. நேற்று அவன் அழுததை எங்களால் தாங்க முடியவில்லை. எங்களை விட அவனை நீ நன்றாக பார்த்து கொள்வாய் என்ற நம்பிக்கையோடு செல்கிறோம். அன்பு மகனே, தனி குடித்தனம் போக வேண்டுமெனின் நாங்களோ உன்னை மகிழ்ச்சியோடு அனுப்பியிருப்போம். சித்ராவிடம் எந்த கோபமும் கொள்ளாது அவளுடன் அன்புடன் நடந்து கொள். இதில் அவள் தவறு எதுவும் இல்லை. நீங்கள் இருவரும் அன்போடு வாழ வேண்டும் என்னும் ஒரே காரணத்திற்காகவே உன்னை விட்டு பிரிகிறோம். இதற்கு பங்கம் விளைவித்து விடாதே. இப்படிக்கு உன் அன்பு அப்பா அம்மா. கண்ணீரோடு கலைந்து நின்ற சித்ராவை திட்ட முடியாமல் வெறித்து பார்த்து கொண்டே இருந்தான் அவளை. இருவரையும் எட்டு வயது மகன் சாரதி உற்று பார்த்து கொண்டிருந்தான். என்றால் என்றான்.